நிலையான ஆவியானவரே, நீர் வரும்போது சூழ்நிலை மாறுமே. நிலையான ஆவியானவரே, நீர் வரும்போது சூழ்நிலை மாறுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் போதுமே, நிறைவே நீர் வேண்டுமே ஆவியானவரே. நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது சூழ்நிலை மாறுமே. நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது சூழ்நிலை மாறுமே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே.
ஓ தூய ஆவியே, வல்லமையான ஆவியே, அக்னியின் ஆவியை அபிஷேகம் செய்யும்படியாக நாங்கள் கூப்பிடும் பொழுதெல்லாம் இறங்கி வருகிற ஆற்றல் மிகுந்த ஆவியானவரே, எங்களை ஞானத்தினால் நிரப்ப, வழிகாட்ட, நீர் எங்களை கரம் பிடித்து எங்களுடைய வாழ்க்கை நடத்த எங்களுக்கு கற்றுத்தரும்படியாக விண்ணிலிருந்து இறங்கி வர உம்மை நோக்கி கூவி அழைக்கிறோம். இதோ அந்த பிள்ளைகள் எல்லோரையும் நீர் பொறுப்பேற்றுக் கொள்வீராக. ஜெபித்து கொண்டிருக்கிற எல்லா குடும்பத்தாரையும் எல்லா தனிநபரையும் பெயர் பெயராக நீர் ஆசீர்வதிக்கும்படியாக, அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இன்னல் மிகுந்த சூழ்நிலைகளையும் நீர் மாற்ற வேண்டுமாய் பரிசுத்த ஆவியானவரையும் கரத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஆவியானவரே, ஆமேன்.